ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு. சாய்ராம். ஷீரடியில் சுமார் 112 கோடி செலவில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் புதிதாக கட்டப்பட்டுள்ள சாய் பக்தர்கள் தரிசனத்துக்கு செல்லும் புதிய காம்ப்ளெக்ஸ் வளாகத்தை நேற்று நம் இந்திய நாட்டு பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் நேற்று திறந்து வச்சிருக்காங்க. சாய்ராம். சாய்ராம். நம் பாரத பிரதமர் மோடி ஐயா வந்து நேற்றைய தினம் ஷீரடிக்கு சுமார் மதியம் 1 மணி அளவில் ஷீரடிக்கு நம் பாரத பிரதமர் மோடி ஐயா வந்து நேற்று வருகை தந்திருப்பாங்க. சாய்ராம். பாரத பிரதமர் மோடி ஐயா கூட நேற்று ஷீரடிக்கு மகாராஷ்டிரா ஆளுநர் ரமேஷ் பயாஸ் மற்றும் மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சர் திரு ஏகநாத் ஷிண்டே மற்றும் மகாராஷ்டிரா மாநில துணை முதல்வர் அஜித் பவார் ஆகியோரும் கூட வந்திருப்பாங்க. சாய்ராம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம் பாரத பிரதமர் கூட ஷீரடிக்கு நேற்று மகாராஷ்டிரா மாநிலத்தில் முக்கிய தலைவர்களும் நேற்று ஷீரடிக்கு வந்திருக்காங்க. சாய்ராம். நம் பாரத பிரதமர் நேற்று ஷீரடிக்கு வந்த உடனே அவர் முதல்ல தோரகமாய்க்கு போயிட்டு அங்கு பாபாவை தரிசனம் பண்ணார். அதனை தொடர்ந்து சமாதி மந்திருக்கு போயிட்டு அங்கு சத்குரு ஷீரடி சாய்பாபாவுடைய தரிசனத்தை நம் பாரத பிரதமர் பெற்றார். நம் பாரத பிரதமர் வருகைக்காக ஷீரடியில் சிறப்பு பூஜைகளாக நேற்று செய்யப்பட்டது. சாய்ராம். அதனைத் தொடர்ந்து ஷிரடி சமஸ்தானத்தில் பணிபுரியும் ஊழியர்களை நம் பாரத நாட்டு பிரதமர் பார்த்து வணக்கங்களை தெரிவிச்சுட்டு போயிருக்காரு. தொடர்ந்து ரூபாய் 112 கோடி செலவில் புதிதாக அதிநவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள சாய் பக்தர்கள் கியூ காம்ப்ளெக்ஸையும் நம் பாரத நாட்டு பிரதமர் மோடி ஐயா வந்து நேற்று திறந்து வச்சிருக்காங்க. இந்த புதிய கியூ காம்ப்ளெக்ஸின் சிறப்பு அம்சங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம் சாய்ராம். சாய்ராம், இந்த புதிய காம்ப்ளெக்ஸில் வந்து ஒரே நேரத்தில் 10,000 சாய் பக்தர்கள் அமர்ந்து பாபாவை தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு மாபெரும் அதிநவீன காம்ப்ளெக்ஸாக விளங்குது சாய்ராம். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கு பக்தர்களுடைய அவங்களுடைய உடைமைகள், அதாவது லக்கேஜ் வைக்கிறதுக்கு தனி கவுண்டர்களும் இந்த இடத்துல இருக்குது சாய்ராம். அதே போல் பிரசாத கவுண்டர்கள், முன்பதிவு கவுண்டர்கள் மற்றும் கழிப்பிட வசதிகள் எல்லாமே இந்த இடத்துல அடங்குது. அதே போல் இந்த அதிநவீன காம்ப்ளெக்ஸை வந்து குறைஞ்சது 4லேருந்து 5 ஆண்டுகள் இந்த பணிகள் எல்லாம் செஞ்சு இப்போ முடிவு பெற்றிருக்கு சாய்ராம். சாய்ராம், இந்த புதிதாக அமைக்கப்பட்டுள்ள அதிநவீன குளிர்சாதன வசதிகள் பொருந்திய இந்த காம்ப்ளெக்ஸில் முதல் தளத்திலும் மற்றும் இரண்டாவது தளத்திலும் 12 பெரிய காத்திருப்பு அறைகள் இருக்கு சாய்ராம். அதாவது நம்ம சத்குரு ஷீரடி சாய்பாபாவை தரிசனம் பண்றதுக்கு உள்ள போகும்போது 12 பெரிய அறைகள் இங்கு இருக்கு. இதன் மூலம் நீங்க பாபாவை போய் பார்க்கும்பொழுது மிக குறைவான நேரத்தில் நம்ம பாபா போய் தரிசனம் பண்ண முடியும் சாய்ராம். அதே போல பார்த்தீங்கன்னா சுமார் 45,000க்கு மேல் உள்ள பக்தர்களுடைய செல்போன்ஸ் மற்றும் அவங்களுடைய காலணிகள் பாதுகாக்கும் லாக்கர்கள் வந்து இருக்கு சாய்ராம். அந்த லாக்கருடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 14,538 லாக்கர்கள் வந்து இந்த இடத்துல நிறுவ பெற்றுள்ளது சாய்ராம். நம் பாரத நாட்டு பிரதமர் வந்து ஷீரடிக்கு பாபாவுடைய 100வது மகா சமாதிக்கு வந்திருப்பாரு. அதாவது 2018 வந்திருப்பாரு. அப்போ பாபாவை தரிசனம் பெற்ற பிறகு அவர் வந்து இந்த புதிய காம்ப்ளெக்ஸுக்கு வந்து அடிக்கல் நாட்டியிருப்பாரு. அதனைத் தொடர்ந்து இந்த அதிநவீன காம்ப்ளெக்ஸோடைய பணிகள் எல்லாம் தொடர்ந்து 4 ஆண்டுக்கு மேல் வந்து செய்யப்பட்டு இப்போ வந்து பூர்த்தி அடைஞ்சிருச்சு சாய்ராம். நம்ம பாரத நாட்டு பிரதமர் மோடி ஐயா வந்து நேற்று அக்டோபர் 26 வேலைக்கிழமை ஷீரடிக்கு வந்து பாபாவை தரிசனம் பெற்ற பிறகு இந்த அதிநவீன கியூ காம்ப்ளெக்ஸை வந்து நம்ம பாரத நாட்டு பிரதமர் மோடி ஐயா வந்து நேற்று ஓப்பன் பண்ணாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ரூபாய் 112 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள இந்த அதிநவீன கியூ காம்ப்ளெக்ஸ் மூலம் பக்தர்கள் வந்து பாபாவை மிக எளிமையா, அதாவது பாபாவுடைய தரிசனம் வந்து மிக எளிமையா குறைஞ்ச நேரத்தில் போய் பார்க்க முடியும் சாய்ராம். சாய்ராம், ஷிரடியில் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு மற்றும் விசேஷ நாட்களை வந்து அதிகமான சாய் பக்தர்கள் வந்து பாபாவை தரிசனம் பண்ண வருவாங்க. இப்போ சனி ஞாயிறுகள் மற்றும் விடுமுறை நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர், அதாவது 50,000க்கு மேலே பக்தர்கள் வருவாங்க. விசேஷ நாட்கள் ராமநவமி, விஜயதசமி, குரு பூர்ணிமா, நியூ இயர், இது போல முக்கியமான நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. இந்த லட்சக்கணக்கான பக்தர்களை வந்து மிகவும் எளிமையான முறையில் பாபாவை குறைஞ்ச நேரத்தில் தரிசனம் பண்ணுறதுக்காக நம்ம பாரத நாட்டு பிரதமர் மோடி ஐயா எண்ணற்ற சாய் பக்தர்களுக்கு வந்து இதை வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க சாய்ராம். ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே இனி ஷிரடிக்கு போகும் பொழுது பாபாவை பார்க்கக்கூடிய நேரங்கள் வந்து வெகுவாக குறையும் சாய்ராம். மிக விரைவில் போயிட்டு நம்ம பாபாவை தரிசனம் பண்ண முடியும். நேரங்கள் வந்து அதிகரிக்காது, ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அதனை அடிப்படையில் தான் இந்த கியூ காம்ப்ளெக்ஸ் வந்து சுமார் 112 கோடி செலவில் வந்து கட்டப்பட்டுள்ளது சாய்ராம். மிக விரைவில் சாய் பக்தர்கள் இந்த கியூ காம்ப்ளெக்ஸ் மூலியம் தரிசனம் பெறலாம் சாய்ராம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர். ஷீரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.